தமிழக அரசியல் நிகழ்வுகளை உற்று நோக்கும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும், அரசியல் அலசல் யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் உங்கள் பரணி. இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, திமுக பிஜேபி மறைமுக கூட்டணியா, இல்லைன்னா வந்து இன்னொரு மொழியை சொல்லலாம், என்னன்னு சொல்லலாம், திமுக பிஜேபியின் பி டீமா அப்படின்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் வந்து ஏன் சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் கடந்த வாரம் வந்து திருச்சிக்கு வந்திருந்தார் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். திருச்சி விமான நிலையத்துக்கு அடிக்கல் நாட்டோ இனாகிரேட் பண்ண வந்திருந்தார். அது ஒரு பக்கம் இருக்க, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி கான்வகேஷனுக்கும் வந்திருந்தார். அது ரெண்டும் சேர்த்து தான் வந்திருந்தார் திருச்சிக்கு திரு பிரதமர் மோடி அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுனாலேயே வந்து இந்த நிகழ்ச்சியில மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றதுனாலேயே வந்து திமுக வந்து பிஜேபியோட பி டீம்னு நான் சொல்ல வரல. எதனால வந்து பிஜேபியோட பி டீம் வந்து திமுகவா இருக்கலாம் அப்படின்னு சொல்ல போறது பார்த்தீங்கன்னா, இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து பிஜேபி அங்க தும்பனாவே வந்து எதிர்த்தாங்க. பிஜேபியை சார்ந்த ஏதோ ஒரு தலைவர்கள் சாதாரண தும்பல் வந்தாவே வந்து தமிழகத்திலிருந்து பேர் எதிர்ப்புகள் கிளம்பின. அவங்க கூட்டணி கட்சிகளும் வந்து பல எதிர்ப்புகள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை அப்படியே தலைகீழாக மாறி பிரதமர் அவர்கள் தமிழகம் வரும்போதெல்லாம் வந்து முதல்வர் அவர்கள் ஏர்போர்ட்லேயே போய் வரவேற்கிறதெல்லாம் வந்து அரிதினும் அரிதாக இருக்கு, காண கிடைக்காத காட்சி மாதிரியே இருக்கு. அத்தி பூத்தார் போல பார்க்கவே கண் குளிர காட்சியா இருக்கு. அதனாலதான் வந்து நாங்க வந்து உம் பிஜேபியோட பி டீமா திமுக இருக்குமான்னு கேட்கிறோம். காரணம் இதுவும் இது ஒரு பக்கம் இருக்க, போன ஆட்சியில இருக்கும் பொழுது aiadmk ஆட்சியில இருக்கும் பொழுது அவங்கள பார்த்து அடிமைகள்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்க இருக்கும் போது என்ன பண்ணாங்கன்னா, ட்ரெண்ட் பண்றது, தமிழகத்துக்கு எப்பெல்லாம் வந்து திரு பாரத பிரதமர் அவர்கள் வராங்களோ வந்து ட்ரெண்ட் பண்றது என்னன்னா வந்து go back Modi, go back Modi அப்படின்னு வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. திமுக கூட்டணி கட்சிகளும் கருப்பு பலூன் ஏந்திலாம் வந்து போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகள்லாம் எங்க போனீங்க? ஏன் வந்து இன்னைக்கு மோடி வந்து மாறிட்டாரா, இல்லைன்னா ரெண்டு பேரும் ஒன்னா வந்து கூட்டணி வச்சுக்கிட்டனால கவுன் ஆயிட்டீங்களா? ஆஹ் இன்னைக்கெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியலையா? அவரும் அவரும் அன்னைக்கும் அவர் தான் பிரதமர், இன்னைக்கும் அவர் தான் பிரதமர். நீங்க மாநில கட்சிக்கு வந்தோடனே ஏன் வேற நிலைப்பாடு எடுக்கிறீங்க? இன்னைக்கு நீங்க கேட்ட நிதியெல்லாம் வாங்கிட்டீங்களா? எல்லாம் வந்து தமிழகத்துக்கு தேவையான திட்டங்கள்லாம் நீங்க செயல்படுத்திட்டீங்களா? ஆஹ் என்ன உங்களுக்கு அப்படி என்ன இணக்கம் திடீர்னு என்ன பாசம் அப்படின்னு எனக்கு புரியல. உம் எதிர்கட்சியா இருக்கும்பொழுது அந்த பாசம் இருந்திருந்தா இன்னுமே சிறப்பாக அதிமுக செஞ்சிருக்குமோன்னு தோணுது. ஏன்னா வந்து நீங்க தேவையில்லாம அன்னைக்கு வந்து மக்களோட மடைமாற்றம் அறியாமையில வந்து விதைச்சிங்க. இன்னைக்கு வந்து நீங்க வந்து அதே வந்து உங்களுக்கு சாதகமா மாத்திக்க பாக்குறீங்க. இதெல்லாம் வந்து என்ன வித பாலிடிக்ஸ்னு தெரியல. ஏன் வந்து இன்னொரு விதத்துல ஏன் வந்து திமுக வந்து பிஜேபியோட பி டீம்னு சொல்ல போனா, இங்க பிரதமர் அவர்கள் வராரு, முதல்வர் அவர்கள் படிக்கும் பொழுது வந்து ஒன்றிய அமைச்சர்கள் அதெல்லாம் சொல்லும் பொழுது ஒன்றிய பிரதமர்னு மென்ஷன் பண்ணாம பாரத பிரதமர்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதுவும் வந்து பிஜேபியோட பி டீமா அப்படின்ற கேள்வியை வந்து எல்லா மக்களுக்கும் வந்து எழ தோண்டி இருக்கு மனசுல. உம் அதுவும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, இங்கேயே வந்து பிரதமர் மோடி அவர்களை கேலோ இந்தியாவுக்கு வந்து திரு உதயநிதியா இருந்தாலும் சரி, திரு ஸ்டாலின் அவர்களே வந்து கூப்பிட்டுருக்கலாம் மேடையிலே வந்து, நீங்க வந்து இதுக்கு வந்தீங்க, இனாகிரேஷன் கொடுக்கறதுக்கு, கான்வெகேஷன் கொடுக்க வந்தீங்க, அதே மாதிரி வந்து கேலோ இந்தியா தொடக்க போட்டிக்கும் நீங்க வந்து சிறப்பிக்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு வந்து மோடி அவர்களை வந்து எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்க போய் சந்திக்கணும்னு தெரியல. இன்னொன்னு சொல்ல போனா என்னன்னா வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரான பின்னாடி வந்து அவரை முதன்மைப்படுத்தியே வந்து பல திட்டங்கள் தமிழகத்துல செயல்படுத்தப்படுதோன்ற என்ன தோணுது. கே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செஸ் ஒலிம்பியாட் முதல்வரான இவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரான அப்புறம் செஸ் ஒலிம்பியாட் நடத்துறாங்க கிராண்ட் மேனர்ல. அன்னைக்கும் வந்து மோடி அவர்கள் வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப் ஃபோர் கார் ரேஸ் பல முறை தள்ளி போட்டிருக்கு, திரும்பவும் தள்ளி போயிருக்கு. அது என்னைக்குன்னு ஃபிக்ஸ் ஆகலை இன்னும். எஃப் ஃபோர் கார் ரேஸ்லாம் வந்து தமிழகத்துக்கு வந்து பரிச்சயமே அற்றது, அதை வந்து நடத்தணும்னு இப்போ பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேலோ இந்தியா மத்திய அரசு துணையோடு இங்கே நடத்துறாங்க. அதனால தான் வந்து நாங்கள் பிஜேபியோட பி டீமா வந்து திமுக இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் எங்களுக்கு வருது. இவங்க வந்து சரி பிஜேபியோட பி டீமாவே இருந்துட்டு போட்டோம், சரி அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்க கூட்டு கட்சி அவங்களோட கூட்டணி யாராலுமோ இருந்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க போய் வந்து இவரை வேற போய் பார்த்துட்டு வந்திருக்காரு, ராகுல் காந்தியை வேற. சரி, ராகுல் காந்தியை பார்க்க போகும்போது மட்டும் கருப்பு கோட்டு போட்டு போயிருக்காரு. ஆஹ் திரு மோடி அவர்களை பார்க்கும்போது கருப்பு கோட்டுலாம் எல்லாம் போயிருக்காரு. ஆஹ் அதான் கருப்பு வந்து எதிர்ப்புன்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் வந்து தெளிவா போயிருக்காரு. அப் அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் தெரியுது இவங்க வந்து பிஜேபியோட பி டீமா இருப்பாங்களோ அப்படின்ட்டு. உம் இங்கெல்லாம் இருக்கும்பொழுது வந்து ஆவேசமா வந்து மேடையில முதல்வர்கள் பல கருத்தை எடுத்து வைக்கிறாரு. அதே மேடையில வந்து நீட்டை ஒழிக்க அந்த அரசு வந்து கையெழுத்திட்டு இருக்கணும் அப்படின்னு எதனா கருத்து எடுத்து வச்சிருந்தா நாங்க வந்து பாராட்டி இருப்போம். அதை எடுத்து வைக்கல. அதே மாதிரி வந்து தமிழக உரிமைக்கான கச்சத்தீவு இந்த அரசு மீட்டே ஆகணும்னு சொல்லி எதனா கோரிக்கை வச்சிருந்தா பாராட்டி இருக்கலாம், அதுவும் இல்லை. சரி, நிதிநிலையை வந்து மோசமா இருக்கு மோசமா இருக்குன்னு எல்லா மீட்டிங்கும் சொல்லும் போது எங்களுக்கான நிதிநிலை இவ்வளவு தேவைப்படுது, நீங்க இவ்வளவுதான் கொடுத்தீங்கன்னு ஒரு டேட்டாவோட பிரதமர் கிட்ட சொல்லியிருந்தாலோ கொடுத்திருந்தாலோ ஓகே நாங்க ஒத்துக்கலாம், இவங்க வந்து திமுக வந்து பிஜேபி எதிர்க்குது, தமிழக உரிமைக்காக பாடுபடுதுன்ட்டு. அதுவும் இல்லை. சரி, திமுகவோட கூட்டணி கட்சிகளாவது பிரதமர் மோடி அவர்கள் வரும் பொழுது வந்து எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கலாம் மணிப்பூர் கலவரத்தை ஒட்டி, அதுவும் செய்யல. ஆஹ் எதுவுமே செய்யாத பட்சத்தில் அதே மாதிரி வந்து ட்ரெண்டிங்கும் இந்த முறை இல்லை, கோபேக் மோடி இதெல்லாம் எதுவுமே இல்லாத பொழுது ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடுன்னு தெரியுது. ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்தி தெரியாது போடான்றீங்க. ஆனா கேலோ இந்தியான்னு கேலோன்ற வார்த்தையும் ஹிந்தி, ஆனா தமிழகத்துல எல்லா இடத்துலயும் பிரபலப்படுத்த துடியா துடுக்கிறீங்க. சரி, உங்களுக்கு ஒண்ணு வந்தா அது ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி போல. நீ வந்து மக்கள் இதெல்லாம் வந்து ஏமாந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்கள் உங்களுக்கான தேர்தல். நீங்க வந்து யோசிச்சு பாருங்க, யார் வந்து கடந்த ஆட்சியில இருக்கும் பொழுது மக்களுக்கான திட்டங்களை எடுத்து செஞ்சாங்க அப்படின்ட்டு. இந்த பொய் விளம்பரங்களையும் பொய் நாடகங்களையும் நம்பி தயவு செய்து இந்த திராவிடியன் ஸ்டாக் இந்த மாதிரியான பொலி போலி வந்து வேர்ட்ஸ் சொற்களை வந்து நம்பி தயவு செய்து இனியும் வந்து வேற கட்சிக்கு திமுக போன்ற கட்சிகளுக்கு வந்து வாக்களித்திடாதீங்க. தமிழகத்தோட ஏற்கனவே வந்து மாநில உள்நாட்டு உற்பத்தி பீகார் உத்தரகாண்டோட சரிவை சந்திச்சு இருக்கு. இதெல்லாம் வந்து மீண்டு வந்தா மட்டும்தான் வந்து தமிழ்நாடு மீண்டும் முதன்மை மாநிலமாக வரும். தயவு செய்து இனியாவது பார்த்து ஓட்டு போடுங்கன்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.